அத்தியாயம் நூற்று நாற்பத்திரண்டு நைட்களின் பெருமைக்காக பாகம் ஒன்று. லாங் ஹாவோசென் தனது விசித்திரமான துணை விலங்கு ஹாவ்யூ மீது ஏறி லியாவோ யூவை நோக்கி மின்னல் வேகத்தில் பாய்ந்தான். அதே நேரத்தில் ஸ்னோ ஷேடோ பாந்தர் எனும் புலி வேகமாக முன்னேறியது. லியாவோ you ஒரு சம்மனர், மந்திர விலங்குகளை அழைப்பவன். இவனுக்கு ஒரு தாக்கும் நைட் அருகில் வந்தால் அவன் கதை முடிந்தது. லியாவோ you பார்வையாளர்களில் இருந்த யாங் வெஞ்சாவோவைப் போலவே அதிர்ச்சியில் உறைந்து போனான். ஒரு சம்மனராக மந்திர விலங்குகள் பற்றி அவனுக்கு நிறைய தெரியும். ஆனால் இந்த மூன்று தலைகள் கொண்ட ஹாவ்யூவை அவனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இது என்ன மாதிரியான விலங்கு? பூமி டிராகனைப் போல இருந்தாலும் இதன் மூன்று தலைகளில் மூவண்ண ஒளிகள் மின்னின. மூன்று விதமான மந்திர ஆற்றல்கள். ஒவ்வொரு ஆற்றலும் மட்டத்தை எதிர்க்கும். ஆனால் இந்த ஹாவ்யூவுக்கு மூன்று ஆற்றல்களும் இருந்தன. எந்த ஆற்றலாலும் இதை முழுமையாக நிறுத்த முடியாது. ஸ்னோ ஷேடோ பாந்தர் மின்னல் போல பறந்தது. வெள்ளை ஒளியைப் போல பக்கவாட்டில் பாய்ந்தது. லியாவோ you மந்திர உச்சரிப்பை வேகமாக முணுமுணுத்தான். அப்போது எங்கிருந்தோ ஒரு வெள்ளி மாலையை எடுத்து அணிந்தான். அதில் ஒரு பறவை முட்டை அளவு இளஞ்சிவப்பு ரத்தினம் பளபளத்தது. இந்த மாலை பெண்களுக்கு பொருத்தமானது. இருபது வயது இளைஞனான லியாவோ you இதை அணிந்தது கொஞ்சம் வித்தியாசமாகவே இருந்தது. ஆனால் அவனுக்கு வேறு வழி இல்லை. லாங் ஹாவோசெனின் ஆற்றல் திரட்டலும் மூவண்ண ஒளிகளை உமிழும் ஹாவ்யூவும் அவனை பயமுறுத்தின. ஹாவ்யூவின் வேகம் பாந்தரைப் போல இல்லை. ஆனால் அது புத்திசாலி. பாந்தரை துரத்தாமல் தொலைவில் இருந்து பின்தொடர்ந்தது. மந்திரத்தை முதலில் பயன்படுத்தாமல் பொறுமையாக இருந்தது. நைட் மைதானம் முன்னூறு மீட்டர் நீளம். இந்த தூரத்தில் ஹாவ்யூவின் மந்திரம் எதிரியை அடைய முடியாது, ஏனெனில் அதன் பயிற்சி நிலை இன்னும் முழுமையாகவில்லை. லியாவோ யூவின் மந்திர உச்சரிப்பு மைதானத்தில் எதிரொலித்தது. அவனது மாலையில் உள்ள இளஞ்சிவப்பு ரத்தினம் மென்மையான ஒளியை வெளியிட்டது. அவனது வெள்ளை மந்திர கம்பியின் ஒளியுடன் அது கலந்தது. அவனைச் சுற்றி மர்மமான சின்னங்கள் உருவாகி ஒரு மாய வடிவத்தை உருவாக்கின. லாங் ஹாவோசன் தனது ஆற்றல் திரட்டலை நிறுத்தவே இல்லை. அவனது ஆன்மீக ஆற்றல் திரவமாக மாறிய பிறகு ஆற்றல் திரட்டல் வேகம் குறைந்தாலும் அதன் வலிமை பல மடங்கு உயர்ந்தது. அவனது உடல் முழுவதும் தங்க ஒளியில் மின்னியது. அவனது புனித ஆவி கவசமும் பொன்னிறத்தில் மூழ்கியது. ஒரு வலிமையான புனித ஆற்றல் அவனிடமிருந்து வெளிப்பட்டு மைதானத்தில் அழுத்தத்தை ஏற்படுத்தியது. மூன்று முறை மைதானத்தைச் சுற்றிய பிறகு ஸ்னோ ஷேடோ பாந்தர் சோர்ந்து அதன் வேகம் குறைந்தது. அந்த நொடியில் லியாவோ யூவின் மந்திர உச்சரிப்பு முடிந்தது. அவனைச் சுற்றி முப்பத்தாறு இளஞ்சிவப்பு மர்ம சின்னங்கள் தோன்றின. அவை ஒரு இளஞ்சிவப்பு திரையைப் போல அவனை மூடின. இந்த சின்னங்களிலிருந்து ஒரு பயங்கரமான காட்டுமிராண்டி ஆற்றல் வெளிப்பட்டு மைதானத்தை நடுங்க வைத்தது.
பாதுகாப்பு மந்திர கவசமே அதிர்ந்தது. மேடையில் இருந்த மாஸ்டர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து அதிர்ந்தனர். இந்த இளைஞர்கள் இவ்வளவு பலமா? இது என்ன? காட்டு மிருக அழைப்பு. இந்த காட்டு மிருகங்கள் பழங்காலத்து வகைகள். சாதாரண மந்திர விலங்குகளை விட மிக வலிமையானவை. மிகவும் பலவீனமான காட்டு மிருகமே ஏழாம் நிலை ஆற்றல் கொண்டது. இவை ஆழமான மலைகளில் மட்டுமே காணப்படும். முப்பத்தாறு இளஞ்சிவப்பு சின்னங்கள் மேலே எழுந்து ஒரு பெரிய இளஞ்சிவப்பு வளையமாக மாறி காற்றில் மறைந்தன. ஆனால் உடனே லியாவோ யூவின் தலையில் ஒரு சிவப்பு வளையம் தோன்றியது. அதே நொடியில் ஹாவ்யூ திடீரென செயல்பட்டது. முன்பு ஹாவ்யூ ஆறாம் நிலை விலங்கின் வேகத்தை காட்டியது. ஆனால் திடீரென அதன் உடலில் பச்சை ஒளி வெடித்து அதன் உடல் மிதந்தது. அதன் முதுகில் இருந்து ஒரு பச்சை ஒளி வெளிப்பட்டு அதை வேகமாக லியாவோ யூவை நோக்கி தள்ளியது. லிட்டில் கிரீன் மட்டும் செயல்படவில்லை. ஒரு சிவப்பு ஒளி வானத்தை நோக்கி பறந்து ஒரு சிவப்பு வளையம் லாங் ஹாவோசனை சுற்றி இறங்கி அவனை பொன்னிறத்தில் மூழ்கடித்தது. இது பிரகாசமான நெருப்பு நடனம், ஒரு ஐந்தாம் நிலை தீ மந்திர ஆதரவு மந்திரம். பாங்! ஒரு சிவப்பு பொன்னிற நெருப்பு வெடித்தது. ஹாவ்யூ மீது அமர்ந்த லாங் ஹாவோசென் ஒரு போர் கடவுளைப் போல மின்னினான். லிட்டில் லைட்டின் திறன்கள் பிரமாண்டமாக இல்லை. ஆனால் அதன் தலையில் இருந்து மூன்று பொன்னிற வளையங்கள் வெளிப்பட்டன. வலிமை வளையம், பிரகாச வளையம், நம்பிக்கை வளையம். பிரகாச வளையம் லாங் ஹாவோசென் கூட பயன்படுத்த முடியாத திறன். இது ஒளி ஆற்றல் நுட்பங்களை இருபது சதவீதம் வலுப்படுத்தி ஒளி மூலகத்தை அழுத்தும். லியாவோ யூ மட்டும் மந்திரம் உச்சரிக்கவில்லை. ஹாவ்யூவின் மூன்று தலைகளும் மந்திரங்களை தயார் செய்து இந்த நொடிக்காக காத்திருந்தன. Little light, little fire, little green ஆறு திறன்களை ஒரே நேரத்தில் பயன்படுத்தின. நான்கு ஆதரவு திறன்கள், இரண்டு வேகமூட்டும் திறன்கள். இவை லாங் ஹாவோசெனின் போர் திறனை உச்சத்திற்கு உயர்த்தின. லியாவோ யூவின் முகம் பயத்தில் வெளிறியது. அவனது அழைப்பு மந்திரம் ஒரு தாக்குதலை மட்டுமே செய்ய முடியும் என்றாலும் அவனுக்கு லாங் ஹாவோசனை வீழ்த்துவதில் முழு நம்பிக்கை இருந்தது. ஆனால் அழைப்பு மந்திரம் முடிந்தவுடன் காட்டு மிருகத்தின் ஆற்றலால் ஸ்னோ ஷேடோ பாந்தரின் வேகம் குறைந்தது. அதன் உடல் ஏற்கனவே பலவீனமாக இருந்தது. சிறிது முயற்சிக்கு பிறகு அதன் வேகம் ஹாவ்யூவை விட குறைவாக இருந்தது. அழைப்பு மந்திரத்திற்கு மூன்று மூச்சு நேரம் தேவைப்பட்டது. ஆனால் ஹாவ்யூ மிதப்பு மற்றும் காற்று தூண் மந்திரங்களை பயன்படுத்தி வேகமாக முன்னேறியது. ஹாவ்யூ இயங்கியது லாங் ஹாவோசெனின் உத்தரவு இல்லாமல் அதன் சொந்த முடிவால். லாங் ஹாவோசெனுக்கு இது தெரியவில்லை. அவன் உடனே தனது திட்டங்களை மாற்றினான். ஒரு நொடி கழித்து அவனுக்கு தெளிவான திட்டம் கிடைத்தது. இரண்டு மூச்சு நேரத்தில் ஹாவ்யூ லாங் ஹாவோசனை நூறு மீட்டர் முன்னோக்கி கொண்டு சென்றது.
லியாவோ you பாந்தரை வேகமாக ஓடச் சொல்லி இறுதி நொடிக்காக முயன்றான். அந்த நொடியில் லாங் ஹாவோசெனின் மார்பிலிருந்து ஒரு மங்கலான வெள்ளை ஒளி வெளிப்பட்டு ஒரு சிறிய முக்காலி அடுப்பு மிதந்தது. ஒரு மென்மையான வெள்ளை ஒளி பாந்தரைச் சூழ்ந்தது. உடனே அந்த காட்டுமிராண்டி பாந்தர் லாங் ஹாவோசெனை பார்த்தது. ஒரு வலிமையான உறிஞ்சும் உணர்வு அதை இழுத்து அதன் உடலை தடுமாறச் செய்து கீழே விழ வைத்தது. பொன்னிறம், ஒரு அற்புதமான பொன்னிறம் வானத்தை தொடும் தூணை போல மின்னியது. புனித ஆவி வாளில் நெருப்பும் ஒளியும் கலந்து ஒரு பிரகாசமான ஒளி வாளை உருவாக்கின. மூன்று மீட்டர் நீளமுள்ள பொன்னிற வாள் வானத்தில் பறந்து பொன்னிற நரம்பு வடிவங்களுடன் காற்றை பிளந்தது. சூரிய ஒளியின் தூய்மையும் நெருப்பின் வெப்பமும் அதில் இருந்தன. ஒளி முள். இது உண்மையான பொருளாக மாறிய ஒளி முள். ஆற்றல் திரட்டல் மற்றும் ஹாவ்யூவின் ஆதரவுடன் லாங் ஹாவோசென் தனது வாழ்நாளில் மிக வலிமையான தாக்குதலை உருவாக்கினான். இந்த தாக்குதல் ஆறாம் நிலை வல்லுநர்கள் கூட எதிர்க்க தயங்கும் அளவு கூர்மையானது. லாங் ஹாவோசென் தனது முழு ஆன்மீக ஆற்றலையும் இதில் செறிவாக்கியிருந்தான். பாங்! ஆற்றல் வெடித்தது. ஒரு நொடியில் பொன்னிற ஒளி வாள் இளஞ்சிவப்பு மூடுபனியை பிளந்தது. மூடுபனி உறைந்து எண்ணற்ற பொன்னிற ஒளி ஓட்டங்கள் வெளிப்பட்டன. லாங் ஹாவோசென் ஒரு மங்கலான பறவையின் குரலை கேட்டான். அது மெலிதாக இருந்தாலும் அவனும் ஹாவ்யூவும் மின்னல் தாக்கியது போல உணர்ந்தனர். ஒரு பயங்கரமான அழுத்தமும் கோபமும் அவர்களை தாக்கியது. இவன் எதை அழைக்க முயன்றான்? இந்த கேள்வி லாங் ஹாவோசெனின் மனதில் எழுந்தது. எதிரியின் அழைப்பை தடுத்தாலும் அவன் மனம் நிம்மதியாக இல்லை. அவன் அலட்சியமாக இருந்துவிட்டதாக உணர்ந்தான். அவனது போர் முறை எளிமையாக இருந்தாலும் எதிரியை குறைத்து மதிப்பிட்டுவிட்டான். அந்த மந்திரம் முடிந்திருந்தால் அவன் தோல்வியடைந்திருக்கலாம். லியாவோ யூவின் கண்களில் விரக்தி தெரிந்தது. அவனது வெளிரிய முகம் அவனது நிலையை வெளிப்படுத்தியது. லாங் ஹாவோசெனின் ஆற்றல் திரட்டல் அவனது முழு ஆற்றலையும் செலவழித்தது. ஆனால் லியாவோ யூவின் மந்திரமும் அவனை முழுவதும் உறிஞ்சியது. அவனது மாலை இல்லையென்றால் அவனால் இந்த மந்திரத்தை முடிக்கவே முடியாது. அவன் தன்னை மிகவும் கடினமாக வற்புறுத்தியிருந்தான். இது லாங் ஹாவோசெனின் தியாகம் நுட்பத்திற்கு சமம். அவனது உடல் தரத்தை பொறுத்தவரை பத்து நாட்கள் ஓய்வு இல்லாமல் அவனால் மீள முடியாது. அதாவது இந்த சண்டையில் அவன் வென்றிருந்தாலும் அடுத்த போட்டிகளில் போராடுவது கடினமாக இருந்திருக்கும். லியாவோ you இந்த முடிவை எடுத்தது அவனது கூர்மையான உணர்வு காரணமாக. லாங் ஹாவோசன் அறியாத விஷயம், இவனுக்கு அவனைப் போலவே ஒரு சிறப்பு மனதிறன் இருந்தது. இல்லையென்றால் இருபது வயதில் ஆறு பெரிய கோவில்களில் கடினமான சம்மனர் தொழிலில் ஐந்தாம் நிலையை அவனால் எட்டியிருக்க முடியாது.
லாங் ஹாவோசென் ஹாவ்யூவை அழைத்தவுடன் லியாவோ you தனக்கும் எதிரிக்கும் இடையிலான வித்தியாசத்தை உணர்ந்தான். லாங் ஹாவோசெனின் ஆற்றல் திரட்டலை தடுக்க முடியாது, அவனால் அழைக்க முடிந்த எந்த விலங்கும் ஹாவ்யூவை வெல்ல முடியாது என்று அவனுக்கு தெரிந்தது. அதனால் அவன் ஆபத்தை எடுத்து முதல் நான்கு இடங்களில் ஒன்றை பிடிக்க முயன்றான். துரதிர்ஷ்டவசமாக அவன் தோல்வியடைந்தான். இந்த தோல்வி அவமானமாக இல்லை என்றாலும் இந்த நிலையில் அவனால் வேறு என்ன செய்ய முடியும்? வெற்றி பற்றி கனவு காண்பது எப்படி?